வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல்லில் இருந்து பழைய சாக்குப்பைகளை ஏற்றிக்கொண்டு லாரி கரூருக்கு சென்றது. கரூர் அருகே மலைக்கோவிலூர் சர்வீஸ் ரோட்டில் லாரி சென்றபோது சாக்குப்பைகள் திடீரென தீப்பற்றி எரிந்தன. லாரியை ஓரங்கட்டிய டிரைவர் மற்றும் லாரிக்கு மேல் அமர்ந்திருந்த லோடு மேன்கள் உடனே கீழே இறங்கி உயிர் தப்பினர். அரவக்குறிச்சி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். லாரிக்கு மேலே சாக்குப்பைகள் மீது படுத்து தூங்கிய லோடு மேன்களில் ஒருவர் பீடி பற்ற வைத்த போது ஏற்பட்ட பொறியால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அரவக்குறிச்சி போலீசார் விசாரிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், சூளகிரி, தேன்கனிக்கோட்டை, தளி, பாகலூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறு ஏக்கருக்கும் அதிகமாக காலிஃபிளவர் சாகுபடி நடக்கிறது. பருவமழை குறைபாடு மற்றும் கரும்புள்ளி நோய் தாக்குதலால் காலிஃபிளவர் நிறம் மாறியும் வளர்ச்சி குறைந்தும் மகசூல் இழப்பு ஏற்பட்டது. காலிஃபிளவர் பயிரிட ஏக்கருக்கு எழுபதாயிரம் ரூபாய் செலவு செய்தும் மகசூல் இல்லை. அறுவடை செலவு கூட மிஞ்சாது என்பதால் எரகொண்டபாளையம் பகுதியில் டிராக்டர் கொண்டு காலிஃபிளவர் செடிகளை வயலிலேயே விவசாயிகள் உழுது அழித்தனர். சிலர் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விட்டு அழித்தனர். கடும் நஷ்டமடைந்த விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே வெள்ளிக்குறிச்சி கிராமத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் கோவில் உள்ளது. பழனி தைப்பூசத்தையொட்டி வெள்ளிக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து வந்தனர். தினமும் கோவில் வளாகத்தில் பக்தர்கள் ஒன்று கூடி பஜனை நடத்தி அன்னதானம் வழங்கினர். பாத யாத்திரை குழு தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் பழனிக்கு பாத யாத்திரை புறப்பட்டனர். அதைத் தொடர்ந்து கோவிலிலிருந்து ஊர்வலமாக வான வேடிக்கை மற்றும் மேளதாளத்துடன் கிராமத்தில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் சென்று வழிபட்டனர். பக்தி பாடல்கள் பாடியும் சாமியாட்டம் ஆடியும் பக்தி பரவசத்துடன் முருக பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரை புறப்பட்டு சென்றனர். வழி நெடுகிலும் பக்தர்களுக்கு கிராம மக்கள் தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.
அயோத்தி ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளை வெகு விமரிசையாக நடக்கிறது. கும்பாபிஷேகம் சிறப்புடன் நடைபெற வேண்டி அனுஷத்தின் அனுகிரகம் சார்பாக மதுரை எஸ் எஸ் காலனி மகாபெரியவா கோவிலில் பக்தர்கள் தொடர் ராமநாம பாராயணம் செய்தனர்.
மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பிலே மதுரை எஸ் எஸ் காலனியில் இருக்கிற காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா கோவிலில் இன்று நாளை நடைபெற உள்ள அயோத்தி ஸ்ரீ ராமபிரான் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நம்முடைய ஆஸ்திக பெருமக்கள் இன்றைக்கு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்றும் ராமபிரானுடைய நாமத்தை எல்லோருமாக சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம், அது அவர்கள் வந்து நாளை சொல்லியிருந்தாலும் கூட அந்த கும்பாபிஷேகமே நன்கு நடைபெற வேண்டி மகா பெரிவாவுடைய முன்பாக ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை நிகழ்வாக இந்த நிகழ்வு இருந்தது. ஏனால் லோகத்தில் தெய்வம் மனுஷ ரூபேனே என்பதற்கு இலக்கணமே ஸ்ரீ ராமபிரான் தான். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற வள்ளுவனுடைய வாய்மொழிக்கேற்ப இன்றைக்கு ராமபிரான் மனிதராக அவதரித்து இந்த உலகத்தில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதற்கான இலக்கணத்தை கற்றுக் கொடுத்தவர். அற்புதமான ஸ்ரீ ராமபிரானின் கோவில் கும்பாபிஷேக வைபவம் ரொம்ப அற்புதமாக நடைபெற வேண்டும்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, வைகையாற்றங்கரை, புள்ளிமான் கோம்பை, நடக்கோட்டை, அணைக்கரைப்பட்டி, ஸ்ரீரங்கபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் சாகுபடியாகும் வாழை இலைகள் ஆண்டிப்பட்டி வாழை மார்க்கெட்டில் ஏலம் விடப்பட்டது. தை முதல் வளர்பிறை முகூர்த்த நாள் என்பதால் வாழை இலை விலை உயர்ந்து காணப்பட்டது. ஒரு மடிக்கு ஐந்து இலைகள் வீதம் முப்பத்தி இரண்டு மடிகள் கொண்ட கட்டு நேற்று எண்ணூறு ரூபாய்க்கு ஏலம் போனது. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரை ஏலம் போனது. தேனி, மதுரை, திண்டுக்கல் மாவட்ட வியாபாரிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஏலம் எடுத்தனர். வாழை இலை விலை உயர்வால் வாழை விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
வேலூர் மாவட்டம் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள ஹோலி கிராஸ் பள்ளியில் மாநில வில்வித்தை மற்றும் சிலம்பம் போட்டிகள் நடைபெற்றன. போட்டியை தேசிய பயிற்சியாளர் விக்னேஷ் ராவ் துவக்கி வைத்தார். வில்வித்தை மற்றும் சிலம்பம் போட்டியில் எண்ணூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஆண்கள், பெண்கள் என தனித்தனி பிரிவுகளாக நடந்த போட்டியில் பதினான்கு, பதினேழு மற்றும் இருபத்தோரு வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி முதல்வர் லில்லி பரிசுகள், பதக்கங்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அதிமுக சார்பாக எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் கலந்து கொண்ட கட்சியின் அமைப்பு செயலாளர் செல்வராஜ் திமுக எம்பி ராசாவை ஒரு பிடி பிடித்தார்.
சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார். ராஜா போய் பேசுறார். இந்துக்களை மிக இழிவாக பேசுகிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் இருக்கிறான். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அலைவரிசையில ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்த ராஜா இப்ப பெருமையா பேசுறாங்க. நான் வெளியே வந்துட்டேன், என்ன ஒண்ணு பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. மத்திய அரசாங்கம் விசாரணையை தீவிரப்படுத்திருக்கிறது. விரைவில் இந்த ராஜா உள்ள போவார், எழுதி வச்சுக்கோங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக கூட இருக்க முடியாத நிலை வரும்.
கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக சிறுவர் சிறுமிகளுக்கான நான்காம் ஆண்டு கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பெயரில் மாவட்ட தடகள போட்டிகள் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் சுமார் இருபத்தைந்து கிளப்புகளில் இருந்து ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். போட்டியை எஸ் என் எஸ் கல்வி நிறுவனங்களின் தொழில்நுட்ப இயக்குநர் நளின் துவக்கி வைத்தார். சிறுவர் சிறுமியருக்கு ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு தடகள போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் R S G sports club நூற்றி அறுபது புள்ளிகள் எடுத்து முதலிடம் பெற்றது. நூற்று நாற்பது புள்ளிகள் எடுத்து பிருந்தாவன் வித்யாலயா பப்ளிக் பள்ளி இரண்டாம் இடம், நாற்பத்தொன்பது புள்ளிகள் பெற்று ஆதித்யா பள்ளி மூன்றாம் இடம் பெற்றன. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சர்வதேச தடகள பயிற்சியாளர் நிஜாமுதீன், கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைவர் பரசுராமன் பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினர்.
சென்னை காசிமேடு மீனவர்கள் விசைப்படகு மூலம் ஆழ்கடல் சென்று மீன் பிடித்தனர். அவர்களது வலையில் முன்னூறு கிலோ எடை கொண்ட நான்கு பெரிய கோலா மீன்கள் சிக்கியது. இவ்வகை மீன்கள் சுவையாகவும் மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் புரதம் மற்றும் சத்துகள் அதிகம் என்பதால் வெளிநாடுகளுக்கு பெருமளவு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கிலோ நானூறு முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனையானது.
அண்டேபடி அண்டேபடி அண்டேபடி.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை சின்னவீரம்பட்டியில் வீரகாளியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயில் கும்பாபிஷேக விழா சனிக்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. புனித தீர்த்த கலசங்களுக்கு இன்று சிறப்பு பூஜைகள் செய்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் கோபுர கலசங்களில் புனித நீரூற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.